வணக்கம். நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்த இரா சம்பந்தனின் மறைவு குறித்து இன்றைய நாளில் நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டிருக்கின்றது. அவருக்கான பொதுமக்கள் அஞ்சலி தொடர்ச்சியாக இந்த நாளில் கொழும்பு பொருளையில் உள்ள ஏ எஃப் ரேமன் மரச்சாலையில் இடம்பெற்றிருந்தது. பல பிரமுகர்கள் தலைவர்களும் வருகை தந்திருந்தார்கள். நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் போன்ற பலரும் சம்பந்தர் அவர்களது முக்கியத்துவம் பற்றி, தமிழ் தேசிய அரசியலிலும் தேசிய அரசியலிலும் அவரது மிக முக்கியமான பணிகளை பற்றிய பல்வேறு விடயங்களை சொல்லியிருந்தார்கள். இதேவேளையில் நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அந்த நாளில் மக்களுக்கான மிக முக்கியமான உரை ஒன்றை ஆற்றியிருந்தார். அதிலே சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக நான் அடிக்கடி சொல்லி வந்திருந்தேன், இலங்கையின் ஜனாதிபதிகளில் நாடாளுமன்றத்துக்கு அந்த ஜனாதிபதிகள் வருகை தர வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் இலங்கையின் ஜனாதிபதிகளில் அதிக தடவைகள் நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி, அதுபோல அதிகமான நாட்கள் நாடாளுமன்றத்தில் அலுவலகத்தை நடத்தி வந்த ஜனாதிபதி, தன்னுடைய உரைகளை நிகழ்த்திய ஜனாதிபதி இவர்தான் என்று இன்றும் அவர் ஆற்றிய அந்த உரையில் குறிப்பிடப்பட்ட சில முக்கியமான விடயங்களை கொண்டு வருகிறேன். இது இலங்கையின் பொருளாதார நலன் சார்ந்த எதிர்காலத்தில் நாங்கள் நோக்க வேண்டிய விடயங்கள். எரிவாயுவின் விலை நூறு ரூபாயினால் குறைந்திருக்கிறது. ஆனால் பொதுமக்கள் மத்தியில் இதற்கு பெரிய அளவு எதிர்பார்ப்போ இல்லாவிட்டால் அதற்கான வரவேற்போ கிடையாது. சரிப்போடு தான் இதை நோக்குகின்றார்கள். அதற்கான காரணமும் இருக்கிறது. அதே வேளையில் இன்று இப்போது ஒரு சில நிமிடங்களுக்கு முதல் இல்லாவிட்டால் ஒரு ஒரு மணித்தியாலத்துக்கு முதல் கிடைத்த ஒரு செய்தி மிக மன வருத்தத்துக்குரியது, அதிர்ச்சிக்குரிய ஒரு செய்தி. கொழும்பில் உள்ள மிக பிரபலமான அதி உயர் சொகுசு தொடர் அடுக்குமாடி ஒன்றிலிருந்து அறுபத்தேழாம் மாடியிலிருந்து குதித்த இரண்டு சிறுவர்கள், ஒரு சிறுவனும் ஒரு சிறுமியும் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. மிகுந்த மன வருத்தமும் அதிர்ச்சியும் பயங்கரமும் தரக்கூடிய செய்தி இது. இதற்கான காரணங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. தவறி விழுந்திருக்கின்றலாம் இல்லை தவறி விழுந்திருக்கலாம் என்ற விடயத்தை போலீசார் அணுகி இருந்தாலும் தற்கொலையாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் விசாரணைகள் நடத்தி வருகின்றார்கள். அதை பற்றி இதுவரைக்கும் கிடைத்திருக்கின்ற சில விடயங்களை கொண்டு வருகிறேன். இதுவேளை வெளிநாட்டு செய்தி ஒன்றில் மிக முக்கியமான செய்தி, இந்தியாவிலே ஒரு பக்கம் நாடாளுமன்றத்திலே இந்த இந்துத்துவா என்ற விடயம் குறித்தும் இந்து மதம் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வர அங்கே பல்வேறு விடயங்கள் நரேந்திர மோடியை பற்றி குற்றம் சுமத்துவதாக அமைந்திருக்க, உத்தரப்பிரதேசத்திலே நிகழ்ந்த மத நிகழ்வு ஒன்றில் சன நெரிசல் சிக்கி இதுவரைக்கும் நூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கலாம் அந்த அதிர்ச்சி செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. உத்தியோகப்பற்ற தகவலின் அடிப்படையில் நூற்றி இருபதை இந்த மரணத்தின் எண்ணிக்கை தாண்டி இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் இப்போதைக்கு கிடைத்திருக்கின்ற இன்னும் பல்வேறு உத்தரப்பிரதேச தகவல்களை பொறுத்தவரையில் நூறை உறுதியாக இந்த மரணங்களின் எண்ணிக்கை தாண்டி விட்டது என்று சொல்லப்படுகிறது. இதற்கான காரணங்கள் இப்பொழுது தேடப்பட்டு வருகின்றன. அல் ஜசீரா நூற்று பதினாறு பேர் இதுவரை பலியாகி இருப்பதாகவும் இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸும் அந்த செய்தியை உறுதிப்படுத்தியிருக்கின்றன ஒரு மணித்தியாலத்துக்கு முதல். இவை பற்றிய விடயங்களையும் பார்ப்போம். விரிவான செய்திகளுக்கு இப்போது செல்வோம்.
கொழும்பில் இருந்து கிடைத்திருக்கின்ற இந்த செய்தி மிக அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. உண்மையில் சிறுவயது மரணங்கள் எங்களால் எதிர்பார்க்க முடியாதவை, மனதிலே சோகத்தை தரக்கூடியவை. இலங்கையை பொறுத்தவரையில் விபத்து மரணங்கள் பல தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. பல பெருமதி வாய்ந்த உயிர்கள் பலியெடுக்கப்படுகின்றன. இன்றைய நாளிலும் இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்ற விபத்தொன்றில் பெண்மணி ஒருவர் பலியாகியிருந்தார். இன்று இன்னும் ஒரு பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் சுருக்கிட்டு தூக்கிட்டு தன்னை மாய்த்து கொண்டார் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருந்தது திரு திருகோணமலையில். இப்படியான செய்திகளோடு சேர்த்து இந்த விடயம் உண்மையில் மன வருத்தத்தை தரக்கூடிய ஒன்று. கொழும்பில் உள்ள Altair என்று அழைக்கப்படுகின்ற கொழும்பு கொம்பனி தெரு பகுதியில் உள்ள அதிசொகுசு தொடரடுக்கு மாடி ஒன்று. இதன் இந்த வடிவமைப்பை பல்வேறு பட்டோரால் ஆச்சரியமாக நோக்கப்படுகின்ற ஒரு வடிவமைப்பு. இந்தியாவில் உள்ள பிரபலமான ஒரு யூடியூப் பதிவாளர் ஒருவர் இந்த இடம்பெற்ற அனர்த்தம், அதாவது பொதுமக்கள் போராட்டம் இடம்பெற்ற அரகலய, அந்த அரகலய போராட்டத்தின் போது பொதுமக்களின் போராட்டத்தின் காரணமாக இந்த கட்டடம் சரிக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு பதிவை இட்டிருந்தார். அதுக்கு பிறகு மன்னிப்பு கோரியிருந்தார் என்ற விடயம் எல்லாம் இந்த கட்டடத்தை பார்க்கும்போது அடிக்கடி எங்களுக்கெல்லாம் ஞாபகம் வருகின்ற ஒரு விடயம். அதையெல்லாம் கடந்து பார்க்கும்போது இன்று இடம்பெற்ற இந்த சம்பவம் நிச்சயமாக துயரத்தையும் அதுபோல எங்களுக்கு திடீரென்று ஒரு பயங்கரத்தையும் தரக்கூடியது எதிர்காலத்தை நோக்கியதாக. வெறும் பதினைந்து வயதுடைய ஒரு சிறுவனும் சிறுமியும் இலங்கையில் இவர்கள் ஒருவர் கலனியைச் சேர்ந்தவர் என்றும் இன்னொருவர் கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் இப்போதைக்கு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த இரண்டு பேரும் இந்த மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொல்லி செய்திகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. போலீசார் இது பற்றிய விசாரணைகளை இப்பொழுது நடத்தி கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த செய்தியை தருகின்ற அதிர்ச்சியும் பயமும் ஒரு பக்கம் மிக முக்கியமான ஒன்று. பெற்றோர் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டிய செய்திகளை கொண்டு வருகிறது. இதற்கான காரணம் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. இதை பற்றிய விடயங்களை பற்றி இப்போதைக்கு உறுதியான செய்திகள் வெளியாகாத காரணத்தால் நாங்கள் இது பற்றிக்கும் இவர்களது ஆள் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்திக் கொள்ளவில்லை. எனவே இதை பற்றிய விடயங்களை இப்போது அவதானித்திருப்போம். இரண்டு பேரும் ஒன்றாக இன்றைய நாளில் இருந்ததாக இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஒரு ஆணும் பெண்ணும் என்பது இப்போது உறுதிப்படுத்தப்பட்ட விடயம். அறுபத்தேழாம் மாடியிலிருந்து குதித்த இந்த இரண்டு பேரும் மூன்றாம் மாடியில் சடலங்களாக மீட்கப்படுகின்றார்கள். போலீசார் இப்பொழுது அந்த குறித்த இல்லத்தில் இருந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த செய்தி தந்த அதிர்ச்சி ஒரு பக்கம் மீளாமல் இருக்கின்ற இதேவேளையில் திருகோணமலை பகுதியில் இன்றைய நாளில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட ஒருவரை பற்றிய செய்தியும் வெளியாகி இருந்தது. இவரை பற்றிய இதுவரைக்கும் வந்த விவரங்களை பொறுத்தவரையில் துறைமுக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மணியோவடி பிரதேசத்தில் தான் இவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இன்று பிற்பகல் நான்கு பதினைந்து அளவில் இவரது சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் ஐம்பத்தி இரண்டு வயதான தமிழ்வேந்தன் என்ற ஒரு நபர் என்றும் இவரது மரணத்துக்கான காரணம் இதுவரை வெளியிடப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதுவேளையில் யாழ்ப்பாண பகுதியில் இருந்தும் ஒரு பெண்மணி, வெளிநாட்டில் உள்ள தன்னுடைய நாற்பது வயதான பெண்மணி, அவர் மூன்று குழந்தைகளுக்கு தாய், தன்னுடைய வெளிநாட்டில் உள்ள கணவரோடு தொலைபேசியில் உரையாடி கொண்டிருக்கும் போதே நேரடியாக அவரது உரையாடல் மத்தியிலே தற்கொலை செய்து கொண்ட துயர செய்தி ஒன்றும் வெளியாகியிருந்தது.
அண்மை காலமாக மரணங்களுக்கான காரணங்கள் எங்களுக்கு தெரியாமலே இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது. அதிகாலை வேளையில் இன்னொருவர் விபத்திலே சிக்கி என்று மரணமாக இருந்தார். கொழும்பு தெற்கு பகுதியில் அந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இல்லை மன்னிக்கவும், இலங்கையின் தெற்கு பகுதியில். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இலங்கையை பொறுத்தவரையில் இன்று இரா சம்பந்தனின் பூத உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு ஆரம்பித்திருந்தது. இன்று காலையில் கொழும்பு பொருளை பகுதியில் உள்ள ஏ எஃப் ரேமன்ஸ் மலர்ச்சாலையில் அவரது பூத உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. பல்வேறு அரச பெருமோர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், அரசியல் கட்சியை சார்ந்தோர் சாராதோர் என்று பல பேரும் தங்களுடைய அஞ்சலியை செலுத்தியிருந்தார்கள். அதேவேளையில் நாடாளுமன்றத்தில் இன்றைய நாளில் இடம்பெற்ற உரையின் போதும் பல்வேறுபட்டோர் இரா சம்பந்தனை பற்றிய பல முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது விசேட உரையை ஆற்றிய வேளையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். தன்னோடு சேர்ந்து இந்த நாடாளுமன்றத்துக்கு வந்த மிக முக்கியமான ஒருவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு பிரவேசித்த இரா சம்பந்தன் இப்போது காலமாகி இருக்கின்றார், தன்னிடமிருந்தும் இயற்கையிடமிருந்தும் விடைபெற்று போயிருக்கின்றார் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இதில் அவர் இன்றைய நாளில் தன்னுடைய உரையின் போது சம்பந்தன் ஆற்றிய பல்வேறு முக்கியமான விடயங்கள் மற்றும் இதர அவரது சமூகத்துக்கான, தமிழ் சமூகத்துக்கான பல்வேறு சேவைகள் போன்ற விடயங்களை பற்றி ஞாபகப்படுத்தி இருந்தார். சம்பந்தன் எப்போதும் இலங்கையின் ஆட்புற ஒருமைப்பாட்டுக்காக பங்காற்றி வந்தார் என்று பாராட்டுகளை தெரிவித்திருந்தார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அதிகார பகிர்வு மேற்கொள்ள வேண்டிய விதம் தொடர்பாக அவருக்கு ஒரு தனியான நிலைப்பாடு இருப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இதற்காக அவர் பல பணிகளை செய்திருந்தார் என்று சொல்லி குறிப்பிட்டு, தன்னுடன் நாடாளுமன்றத்தில் வந்தவர்களில் எஞ்சியிருந்த தன்னுடைய சகாக்களில் ஒருவரான சம்பந்தன் இப்போது எங்களோடு இல்லை. மிகவும் கடினமான காலகட்டங்களில் அவரோடு இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் ஆற்றிய பங்களிப்பை நன்றியுடன் நினைவு கூறுகிறேன். அவர் தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி, அதாவது தமிழர் விடுதலை கூட்டணியான டியூஎல்எஃப் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்திய போதிலும் அவர் எப்போதும் இலங்கையின் ஆட்புற ஒருமைப்பாட்டுக்காக பங்காற்றினார். ஒருமுறை அவர் என்னோடு உரையாற்றும் போது, ரணில், நான் நாட்டை பிரிப்பேன் என்று நினைக்கிறீர்களா? நான் சிறுவனாக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நாடு சுதந்திரம் பார்க்க சென்றிருந்தேன் என்று அவர் தன்னிடம் குறிப்பிட்டார். அதனை காணும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. நம்மில் பலர் அப்போது பிறக்கவே இல்லை. ஆனால் அதிகார பகிர்வு தொடர்பில் அவர் தனித்துவமான நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். அதை பற்றி விவாதம் செய்ய அவசியமில்லை. அவர் அதற்கான போதுமான பங்கை செய்துள்ளதாக நினைக்கிறேன். அதனை நிறைவு செய்ய இன்னும் கொஞ்சம் பங்காற்ற வேண்டியுள்ளது என்றெல்லாம் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். ஆனால் ஒன்று, எங்கள் மக்கள் மத்தியில் பல பேரும் சம்பந்தனை விமர்சிக்க ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருப்பது இந்த விடயம்தான். தமிழ் தேசியத்துக்கு இடையூறாக அவர் இருந்தார், இல்லாவிட்டால் தனிநாட்டு கொள்கைக்கு எதிராக அவர் இருந்தார். தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த வேளையில் அவர் அவர்களது தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்டார் என்றாலும் அவர்கள் இல்லாமல் போன பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அவரது கொள்கைகளில் மாற்றம் இருந்தன என்று பல்வேறு விடயங்களை பற்றியும் அவர்கள் குறிப்பிட்டு வருவதையும் இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட வேண்டும். காரணம், என்னுடைய செய்திகளை தொடர்ந்து அவதானித்து வந்த பல பேரும் இப்போது சொன்ன ஒரு முக்கியமான விடயமாக இதையும் ஞாபகப்படுத்திவிட சொல்லியிருந்தார்கள்.
பல்வேறு விடயங்களை பற்றி அவர்கள் குறிப்பிட்டு வருவதையும் இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட வேண்டும்.
அதையும் நான் இப்போது உங்களுக்காக இந்த செய்திகளின் வாயிலாக கொண்டு வந்து விட்டேன். இதேவேளையிலே இந்த தமிழ் தேசியத்தின் மிக முக்கியமான தானை தளபதியை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்று சொல்லி நாடாளுமன்றத்தில் இன்று ஆற்றிய உரையின் போது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் குறிப்பிட்ட ஒரு விடயத்தையும் இங்கே சொல்ல வேண்டும்.
சஜித் பிரேமதாசவும் இந்த நாளில் தன்னுடைய நாடாளுமன்ற உரையின் போது சம்பந்தனின் பூத உடலுக்கு நேரடியாக சென்றவர் அஞ்சலியும் செலுத்திய பிறகு நாடாளுமன்றத்தில் இன்று ஆற்றிய உரையின் போதும் கூட இவரை பற்றிய பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டு காட்டியிருந்தார். குறிப்பாக தேசிய தலைவராக செயற்பட்ட சம்பந்தனின் மறைவு நாட்டுக்கு பேரிழப்பாக அமைந்திருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். பல்வேறு இரங்கல் உரைகள் இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தன. நாளைய தினம் பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை நாடாளுமன்றத்தில் அவரது சடலம் பூத உடல் இங்கே அஞ்சலிக்காக வைக்கப்படும் என்ற விடயத்தை இங்கே குறிப்பிட வேண்டும். எனவே இந்த இடத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையும் சில முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டு காட்ட வேண்டும். குறிப்பாக இப்போது இலங்கை பெற்றுகின்ற முழு கடனையும் மீண்டும் திருப்பிச் செலுத்த எட்டு ஆண்டுகள் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை இதை செலுத்தலாம் என்று குறிப்பிட்டிருந்தார். எனவே இதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் இதை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த வேலை திட்டத்தை வெற்றி பெறச் செய்து நாட்டை கட்டியெழுப்பும் செயற்பாட்டில் நிறபேதம் இல்லாமல் கட்சி பேதம் இல்லாமல் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார். கடந்த இரண்டு வருடங்களாக மட்டும் தாம் அரசியலில் ஈடுபடவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். அதுபோல இந்த இரண்டு வருடங்களில் தான் அரசியல் ரீதியாக நாட்டில் செயற்படவில்லை, நிர்வாக ரீதியாக தான் நாட்டை எடுத்துக்கொண்டு போனேன் என்று குறிப்பிட்டிருந்தார் ஜனாதிபதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாட்டின் கடனை செலுத்த முடியாத நாட்டுக்கு மீண்டும் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் சவாலான பயணத்தில் இப்போது முக்கியமான மைல்கல்லை எட்டுவதற்காக முடிந்திருக்கிறது என்ற விடயத்தையும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதுபோல பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பும் பணியிலே தியாகம் செய்யாமல் நாட்டின் கடனை கட்டியெழுப்ப முடியாது என்ற விடயத்தையும் குறிப்பிட்டு காட்டி பல்வேறு முக்கியமான விடயங்களை தொட்டு காட்டியிருந்தார். குறிப்பாக அந்த நான்கு அம்ச கோரிக்கைகள், தான் சொன்ன நான்கு அம்ச நான்கு அம்ச கோரிக்கைகளை பற்றி சொல்லியிருந்தார். ஐஎம்எஃப்பின் நீட்டித்த கடன் வசதி, வெளிநாட்டு கடனில் இருக்கின்ற இந்த மிக முக்கியமான பொறுப்பு, கடன் மறுசீரமைப்பில் செய்யக்கூடிய முக்கியமான விடயங்கள், அதுபோல எங்களது நாட்டில் கடன் ஸ்திரத்தன்மை இல்லை என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஐஎம்எஃப் நிறுவனம் அறிவித்த பிறகு தாங்கள் கொண்டு வந்த பொருளாதார ரீதியிலான மாற்றங்கள் என்று பல்வேறு முக்கியமான விடயங்களை ஜனாதிபதி இங்கே சுட்டிக்காட்டியிருந்தார். அவை பற்றிய முழுமையான விடயங்களை ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுகின்ற அறிக்கை மூலமாக நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதுபோல பல்வேறு பட்டோரும் சொல்கின்ற மிக முக்கியமான விடயங்கள், குறிப்பாக இந்த அனுரகுமார திசாநாயக்கவின் குழுவினர், அதுபோல எதிர்க்கட்சிகள் தன்னை சுற்றி எழுப்பி வருகின்ற விமர்சனங்கள் போன்ற விடயங்களுக்கும் பதிலளிக்கும் விதமாக தன்னுடைய உரையாற்றியிருந்தார் ஜனாதிபதி. இவற்றில் சொல்லப்பட்ட முக்கியமான விடயங்களை நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. அண்மை காலமாக இலங்கையிலே இந்த நிதி மோசடி, இணைய வழியான நிதி மோசடி பற்றிய பல்வேறு செய்திகள் வெளியாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதை பற்றிய விடயங்களை பற்றி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருப்பதாக கருதுகிறேன். இன்றைய நாளிலும் கண்டியை சுற்றி இடம்பெற்ற விசேட சுற்றி வளைப்பொன்றில் பன்னிரண்டு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டதாக ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. கண்டி ஹல்லொலுவ என்ற இடத்தில் உள்ள வீடொன்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதுதான் இணைய குற்றங்களில் ஈடுபடுவதாக கருதப்படுகின்ற இந்திய பிரஜைகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சோதனையின் போது இருபத்தி ரெண்டு கணினிகள், நான்கு லேப்டாப், ஐம்பதுக்கு மேற்பட்ட அதிநவீன தொலைபேசிகள், திறன்பேசிகள், ஸ்மார்ட் போன்ஸ் மற்றும் பதினோரு ஏடிஎம் அட்டைகள் ஆகியன கைப்பற்றப்பட்டுள்ளன.
இந்த ரகசிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக கண்டி இந்த பிரதேசத்தில் மாதம் மூன்று லட்சம் ரூபாய்க்கு வீட்டை வாடகைக்கு இவர்கள் எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் இடம்பெற்ற கைதுகளின்படி நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்களும் அறுபதுக்கும் மேற்பட்ட சீனர்களும் கைது செய்யப்படுகிறார்கள். இணைய வழியான மோசடி குற்றத்தில் இவர்கள் ஈடுபட்டு வந்தது இப்பொழுது உறுதிப்படுத்தப்படுகின்றது. எனவே இது பற்றிய விடயங்களை பற்றி நாங்கள் மிகுந்த அவதானத்தோடு இருப்பதும் அவசியம். அதுபோல இந்த குற்றங்களை பற்றிய தகவல்கள் உங்களிடம் வெளிவந்தால், நீங்கள் இந்த குற்றங்களுக்கு அகப்பட்டு நிதி இழந்திருந்தால், இல்லாவிட்டால் ஏமாற்றப்பட்டிருந்தால் இது பற்றிய விடயங்களை இணைய குற்றங்களை ஆராய்கின்ற போலீசாருக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். இப்போது இந்திய பக்கம் நிகழ்ந்திருக்கின்ற பெரும் அனர்த்தத்தை நாங்கள் பார்த்துவிட்டு வரலாம். அதேவேளையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது இந்த அறகலை என்று சொல்லப்படுகின்ற போராட்டம், பொதுமக்கள் தன்னெழுச்சி போராட்டம் இடம்பெற்றிருந்தது. கோட்டா கோகம என்று அழைக்கப்பட்ட இந்த போராட்டத்தின் வழியாக, மக்களது அறவழிச்சி போராட்டமாக இடம்பெற்ற இந்த போராட்டத்தின் வழியாகத்தான் பல்வேறு மாற்றங்களை நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் இலங்கையில். இந்த மாற்றங்கள் காரணமாக ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பொறுப்படுத்திக் கொண்டார் என்பதுதான் இடம்பெற்ற மிக முக்கியமான மாற்றம். மற்றபடி ரணில் ராஜபக்ச பொறுப்படுத்திக் கொண்டார், கோட்டாபய ராஜபக்ச வெளியே சென்றிருக்கிறார் என்ற விடயத்தை தான் பல பேரும் குத்தலாக கிண்டலாக சுட்டிக்காட்டி வருகின்றனர். ஆனால் அந்த அறங்கலிய போராட்டத்தில் ஈடுபட்டோர் அரசியல் நோக்கத்தோடு தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்ற விமர்சனங்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு குழுவினர் இம்முறை தேர்தலில் ஈடுபட போவது பற்றி ஒரு சில மாதங்களுக்கு முதல் நான் குறிப்பிட்டிருந்தேன். அதையும் அவர்கள் எண்ணமாக கொண்டிருக்கின்றார்கள் என்று. இப்போது அதை பற்றிய உறுதியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இம்முறை மக்கள் போராட்ட கூட்டணி என்ற பெயரில் இவர்கள் தேர்தலில் போட்டியிடும் முடிவை, இல்லாவிட்டால் இந்த தேர்தலுக்காக தங்களை தயார்படுத்துகின்ற முடிவை எடுத்திருப்பதாக தெரிகிறது. நேற்றைய நாளில் அவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சென்று இந்த தேர்தல் ஒத்திவைக்கப்படுகின்ற அரசின் சதி மற்றும் தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் தயார் என்பது குறித்து பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டு வரும் வேளையில் இதை பற்றி தெளிவாக்கம் ஒன்றை பெற்றுக்கொள்ள தேர்தல் ஆணையத்துக்கு சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் யார் யார் இம்முறை தேர்தலில் போட்டியிடப் போகின்றார்கள், ஜனாதிபதி தேர்தல் குறித்து அவர்களது நகர்வுகள் என்ன, அவர்கள் எடுக்கப் போகின்ற முடிவு என்ன, அதுபோல தேர்தலில் அவர்கள் எல்லா இடங்களிலும் போட்டியிடப் போகின்றார்களா என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டு காலக்கிரமத்தில் உங்களுக்கான செய்தி வந்து சேரும். ஆனால் மக்கள் போராட்ட முன்னணி என்ற பெயரோடு அவர்கள் இப்பொழுது இந்த அறகலிய குழுவினரை முன்வைத்து செயற்பட ஆரம்பித்திருப்பதை பற்றி உறுதியான தகவல் கிடைத்திருக்கிறது என்பது மட்டும் உண்மை. அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி ஊடக சந்திப்புகளையும் அவர்கள் நடத்தி வருவதாக தெரிகிறது. இந்திய பக்கம் செல்வோம். இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஹதராசி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மதஸ்தலத்திலே இன்றைய நாளில் மத பிரசார நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது ஹதராஸ் நகர் என்ற இடத்திலே தான் இடம்பெற்ற இந்த சத்சங் என்று அழைக்கப்படுகின்ற இந்து மத நிகழ்வு. இந்த வழிபாட்டு நிகழ்வில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையில், அதாவது சன நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இப்பொழுது நூற்றி இருபதை அண்மித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. உத்தரப்பிரதேச காவல்துறையின் ஆக்ரா மண்டல போலீஸ் அலுவலகம் இது பற்றிய உறுதி தகவலை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முதல் இன்று மாலை வேளையில் அறுபது பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு இப்பொழுது வெளியான தகவலின் அடிப்படையில் இதுவரைக்கும் நூற்றி இருபது பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இன்னும் அதிகமானோர் சன நெரிசலில் சிக்கியதன் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
மக்கள் இதற்கான போதுமான போலீஸ் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கவில்லை என்றும், இவ்வளவு பெரிய விபத்துகள் நடந்திருக்கின்ற இடத்திலே ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி கூட இங்கே வருகை தந்திருக்கவில்லை என்றும், இறந்தவர்கள் ட்ரக், டெம்போ, சாதாரணமான லொரிகள் மூலமாக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஆம்புலன்ஸ் மிக தாமதமாக வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதேவேளை அருகே உள்ள வைத்தியசாலைகளிலும் சிகிச்சை மையத்துக்கு வெளியே பெண்கள் பலரின் சடலங்கள் கிடப்பதாக இப்பொழுது சுட்டிக்காட்டப்படுகிறது. பொதுமக்கள் கொந்தளித்து போயிருப்பதாகவும் இதன் காரணமாக காவல் நிலையம் அதுபோல வைத்தியசாலை போன்றன தாக்கப்படலாம் என்ற அச்சம் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் இது பற்றி தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே தகவலிடும் போது ஹத்ராஸ் மாவட்டத்தில் ஏற்பட்ட துரதிருஷ்டவசமான விபத்திலே ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள் மனவேதனையை கொடுப்பதாகவும் அவர்களை இழந்து வாடுகின்ற குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவிப்பதாகவும் அதிகாரிகளுக்கு மீட்புப் பணிகள் செய்ய இப்பொழுது உத்தரவிட்டிருப்பதாகவும் போர்க்கால அடிப்படையில் இந்த நிவாரணங்கள் இப்பொழுது மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதேவேளை இது பற்றி ஹத்ராஸ் மாவட்ட ஆணையாளர் இல்லாவிட்டால் ஆட்சியர் கலெக்டர் இது பற்றிய விடயத்தை இங்கே கொண்டு வரும்போது மாவட்ட நிர்வாகம் இந்த விடயம் குறித்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி உதவி ஆணையரால் வழங்கப்பட்டது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சி. இது குறித்து விசாரிக்க உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இத்தனை பேர் கூடுவார்கள் என்பது குறித்து தங்களுக்கு சரியான தகவல்கள் ஆரம்பத்திலே வந்திருக்கவில்லை என்பதுதான் இப்போது ஆணையர் அலுவலகம் சொல்லியிருக்கின்ற முக்கியமான விடயம். எனவே இது பற்றிய விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகிறது. ஆனால் உயிரிழந்த உயிர்கள் இப்பொழுது மீண்டும் மீட்கப்பட முடியாது என்பது பரிதாபத்துக்குரிய ஒன்று. இதேவேளை இன்னொரு முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். நாடாளுமன்றத்தில் இந்தியாவின் லோக்சபாவில் இடம்பெற்று வருகின்ற வாத பிரதிவாத விடயங்களில் சமயத்தை தவறான முறையில் பயன்படுத்துகிறார் நரேந்திர மோடி, தன்னை ஒரு கடவுளின் தூதுவனாக கொண்டு வந்து மக்களை ஏமாற்றும் பணியிலே ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு விமர்சனத்தை ராகுல் காந்தி முன்வைத்திருந்தார். ராகுல் காந்தி முன்வைத்த அந்த விமர்சனம் குறித்து பதில் வழங்கும் போது நரேந்திர மோடி ராகுல் காந்தி இந்துக்களை கேவலப்படுத்தி இருக்கிறார், இந்துக்களை வன்முறைவாதிகள், காட்டு மிராண்டிகள் என்று சொல்லி அவர் விமர்சித்து இந்து மதத்தை பின்பற்றுபவர்களை புண்படுத்தி இருக்கின்றார் என்று பதில் வழங்கியிருந்தார். சிறுபிள்ளைத்தனமான உரை என்று சொல்லியிருந்தார். ராகுல் டிராவிட் மன்னிக்கவும் ராகுல் காந்தி இதற்கு மறுபடி மறுபடி பதில் வழங்கியிருந்தார். இப்படியான மோதல்கள் அங்கே லோக்சபாவில் இடம்பெற்ற வேளையில் இந்து மதம் சார்ந்த ஒரு சத்சங்க நிகழ்விலே இந்த சன நெரிசல் இடம்பெற்றிருப்பது மிக பெரும் ஒரு அதிர்ச்சி அலை ஒன்றை இங்கே கொண்டு வரப்போகிறது. அதுபோல மிகப்பெரிய எதிர்ப்புகள் இப்பொழுது உத்தரப்பிரதேச முதலமைச்சருக்கு எதிராக முன்வைக்கப்படும் என்பது உறுதி. இப்போது இடம்பெற்று வருகின்ற இந்த செய்திகள் குறித்த மேலதிக தகவல்கள் வரும்போது உங்களுக்கான அந்த விடயங்களை கொண்டு வருகிறேன். இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று இருபதை தாண்டி இருக்கிறது என்பது மட்டும்தான் இப்போதைக்கு கிடைத்திருக்கின்ற செய்தியாக இருக்கிறது. அவதானித்திருப்போம், உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்து விடக்கூடாது என்பது மட்டுமே நாங்கள் இப்பொழுது மனதில் நினைக்கின்ற விடயம். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். இந்த செய்தி பதிவிடும் போது இப்பொழுது நள்ளிரவு ஒரு மணி ஆகிக் கொண்டு நள்ளிரவை தாண்டி ஒரு மணி ஆகிக் கொண்டிருக்கிறது. எனவே ஒரு மணி வரையான உயிரிழப்பு விடயங்களும் அதுபோல இப்போது இடம்பெற்று வருகின்ற மீட்பு பணிகளை பற்றிய விடயங்களும் தான் இவை. தொடர்ந்து வரப்போன்ற புதிய தகவல்களை உங்களுக்கு படிப்படியாக அறிய தர காத்திருக்கிறேன். சந்திப்போம்.